ஒரு கல்லை நகர்த்தி வச்சுட்டு இந்தியாவை நான் கார்னர் பண்ணிட்டேன், இந்தியா என்னை மீறி அசைய முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆள் யாரு அப்படின்னா சீனா. சீனாவே இத்தினூண்டு கல்லை நகர்த்திட்டு சொன்னுச்சு அப்படின்னா அந்த கல்லே நகர்த்தாம வாய் பேசின நாடு பாகிஸ்தான். ரெண்டு பயலுகளை செஞ்ச அட்டூழியத்துக்கு அளவே இல்லை. அதுக்கு பதிலடி லேட்டானாலும் லேட்டஸ்ட் மாதிரி ரவுண்ட் the clock தொடர்ந்து பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கு இந்தியா. இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா ஈரானோட போர்ட்டை, சபகர் போர்ட்டை முழுவதும் நம்ம இப்ப கைப்பற்றியிருக்கோம். 10 வருஷம் டீல். இந்த 10 வருஷம் கழிச்சும் அதை எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படிங்கிறதான் இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா அந்த போர்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் கல்ஃப் பகுதி வர்த்தகத்துக்கு. கல்ஃபை தாண்டி இஸ்ரேல் வரையும் ரவுண்ட் அடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வர்த்தகமாக செயல்படக்கூடிய போர்ட்டு தான். அதையும் தாண்டி அதுல யார் கண்ணு வச்சா அப்படின்னா சீனா கண் வச்சுச்சு. சீனா கண் வச்சுச்சு, பாகிஸ்தான் ஈரானோட உரசுச்சு. இந்த மாதிரி நேரத்துல தான் இந்தியா போய் முழுவதும் கைப்பற்று. இது சீனாவுக்கு பெரிய அதிர்ச்சி. காரணம் என்ன அப்படின்னா காசா யுத்தத்துல எப்படியாச்சும் இஸ்ரேல் ஈரானுக்கு நடுவுல இந்தியாவை உருட்டி விட்டுறணும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அதுக்கெல்லாம் இந்தியா சிக்கக்கூடிய ஆள் இல்லை. அப்பனுக்கு அப்ப அமெரிக்காவே உக்ரைன் யுத்தத்துல ஒதுங்கி ஓடி போயிருச்சு. இவனுங்க கிட்ட நம்மளால சமாளிக்க முடியாது, வச்சுக்கவும் கூடாது அப்படின்னு. இதனால இவனுங்க விளையாடின விளையாட்டெல்லாம் நமக்கு ஒரு விஷயமாவே தெரியல. அது போக இஸ்ரேல்லையும் நம்ம போர்ட் வச்சிருக்கோம், ஈரான்லையும் போர்ட் வச்சிருக்கோம். 10 வருஷத்துக்கு தட்டி தூக்கக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட், அதுவும் இந்த சிக்கலான காலகட்டத்தில் இந்த சபகர் போர்ட் அக்ரிமெண்ட்டுங்கிறது பல காலமாக ஓடிக்கிட்டே தான் இருக்கு. ரொம்ப பெரிய சிக்கல்கள்ல ஓடி ஓடி கடைசியில அமெரிக்காவோட அழுத்தத்தால தடைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதை தூக்கி விட்டோம். ஆட்டோமேட்டிக்கா உலக சூழ்நிலை ஒத்து வரல. இந்த மாதிரி பல விஷயங்கள். இப்போ ஒரு 10 வருஷம் அப்படியே அல்வாவை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட போகிறோம். சீனா மிரண்டு போயிருச்சு, சீனாவும் மிரண்டு போயிருச்சு, பாகிஸ்தானும் மிரண்டு போயிருச்சு. ஏன்னா அங்கே உட்காந்துக்கிட்டு நம்ம குவாதர் போர்ட்டை என்ன வேணாலும் செய்யலாம், வச்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சூழ்நிலை மாறி போச்சு. அதே மாதிரி ஈரானை ஹோல்டு எடுக்கிறோம் அப்படின்னா ஈரானை யார் ஹோல்டு எடுக்கிறாங்கிறத பொறுத்து முக்கியமாக இருக்கு. உதாரணத்துக்கு கச்சா எண்ணெய் வச்சிருக்கக்கூடிய நாடு ஹோல்டு எடுத்தா அது வேற விதமான ஒரு வர்த்தகம். கச்சா எண்ணெய் இல்லாத நாடு ஹோல்டு எடுக்குது அப்படின்னா அந்த நாட்டோட கச்சா எண்ணெய் தேவையை பூர்த்தி செஞ்சுக்குவாங்க, எந்த ஒரு சிக்கலும் வராது அப்படிங்கிறதான். அதனாலதான் கச்சா எண்ணெய் வர்த்தகத்துல ஈடுபடக்கூடிய நாடுகள் ஹோல்டு எடுக்கணும் அப்படின்னு சீனாவும் பெரிய அளவுல போராடுது. அதை தாண்டி இந்தியா ஏறக்குறைய இன்னைக்கு கச்சா எண்ணெய் நாடுகளான ரஷ்யா, சவுதி அரேபியா, ஈரான் அப்படின்னு இந்த நாடுகளெல்லாம் பயங்கரமான ஒரு ஹோல்டுல வச்சிருக்கோம். ரஷ்யாவை பொறுத்த வரையும் இந்த 3 நாடுகள்கிட்டையும் சீனா வரவு செலவு வச்சிருக்கு, பணம் கொடுக்குது, வாங்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஒரு வலுவான ஹோல்டு. காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவை பொறுத்த வரையும் அமெரிக்கா அழுத்தங்களையும் மீறி நம்ம ஒரு ஹோல்டு வச்சிருக்கோம். சீனா இருக்கு பெரிய பையர் அப்படிலாம் கால்குலேட்டே பண்ணாம இந்தியா ரஷ்யா உறவு அப்படிங்கிறது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கு. இதே மாதிரி தான் சவுதி அரேபியாவும். சவுதி அரேபியாவோட தேவையை பெரிய அளவு பல நாடுகள் பூர்த்தி செஞ்சாலும் இந்தியாவுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை சவுதி நிறையா பண்ணி வச்சிருக்கு. இந்தியா கூட ட்ரேட் டீலும் நிறையா பண்ணி வச்சிருக்கோம். எதை மீறி? பாகிஸ்தானை மீறி. பாகிஸ்தான் ஒன்றும் விஷயமே கிடையாது, நடுவில் உட்காந்து எதையும் சாதிக்க முடியாது. இருந்தாலும் பாகிஸ்தான் ஆகுனா காலில் போய் விழுந்து இந்தியாவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இந்தியாவை பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பார்க்குது, ட்ரேட் பார்ட்னராகவும் சவுதி பார்க்குது. இப்படி இந்த 2 நாடுகளை கைக்குள்ளே வச்சிருக்கும் போது தான் ஈரான் ஏற்கனவே ரூபிலேயே ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அமெரிக்காவோட அழுத்தங்களால தான் விலகணும். அப்படி விலகுனாலும் உறவு கெட்டு போகாம தான் வச்சுக்கிட்டோம். காரணம் ஐநாவோட தடை இருந்தது தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு ஈரானுக்கு புரிய வச்சோம். அடுத்து இஸ்ரேல் காசா யுத்தத்துல ஈரான் இஸ்ரேல் நேருக்கு நேர் சண்டை போடக்கூடிய நாடுகள் தான். அப்படி இருந்தும் அங்க என்ன தப்போ அதை ஓப்பனா போட்டு உடைப்போம். உதாரணத்துக்கு ஜெனரல் சுலைமானி இறந்தப்ப அதை இந்தியா ஏத்துக்கவே இல்லை. காரணம் தீவிரவாதி கிடையாது, அந்த நாட்டோட இராணுவ தளபதி அபிஷியலாவே அறிவிச்சிருக்காங்க. அவர் இப்படி வேட்டையாடினது தவறு அப்படின்னு அமெரிக்கா கிட்டேயே சொன்னோம். இந்த மாதிரி தெளிவான ஒரு ஸ்டாண்டு, நான் அணியே சேரமாட்டேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள ஒளிஞ்ச காலத்துலதான் இந்தியா நாசமா போச்சு உலக அரங்குல. இப்ப அப்படிலாம் கிடையாது. டேய் இது தப்புடா, இது ரைட்டுடா, இதுல எனக்கு மைலேஜ் இருக்கு, அதனால நான் இதை செய்வேன், உனக்கானலாம் நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு தெளிவான பார்வை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்தியா தன்னோட மைலேஜை ஈஸியா எடுத்துக்க ஆரம்பிக்குது. அதுல ஒரு முக்கியமான மைய கல்லு தான் ஈரானோட ஜபகர் போட்டு தட்டி தூக்குனது. அங்க உட்காந்து குவாதர்லையும் சேட்டை பண்ணலாம், சீனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை ஈரானுக்குள்ள வரவிடாம இனிமேல் வருங்காலங்கள்ல தடுக்கலாம். இப்படி பல விஷயத்த ஒரே நேரத்துல சாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்த சத்தம் இல்லாம ரொம்ப அழுத்தமான நேரத்துல இந்தியா கைப்பற்றி இருக்கிறது. எதிரிகளுக்கெல்லாம் தூக்கமே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு இரவு தூக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு முடியாது. 10 வருஷம் அதை தாண்டியும் உங்களுக்கு தூக்கம் கிடையாதுடா அப்படிங்கிறதான் டெல்லியோட ஸ்ட்ராங்கான மெசேஜா இருக்கு.